Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம். ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து உண்டான பிளானை வந்து நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிலேருந்து, ஓகேங்களா? ஸோ அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் எப்படி கிளியர் பண்ணுறது, அதுக்குண்டான ப்ராசஸ் என்ன, இது எல்லாத்தையும் பற்றியும் வந்து இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு லைவ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி குரூப் ஃபோர் எக்ஸாமில் கிளியர் பண்ணுறது தான் ஒரே இலக்கு, சரியா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணியோட இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஒரு முடிவு கட்டணும், ஓகேங்களா? அதுக்கு எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், அதை முடிவு கட்டிட்ட பிறகு அதை நோக்கி தான் நம்ம வந்து பயணிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, ரெண்டு விதமான பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து அந்த ஃபர்ஸ்ட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகி போயிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ செகண்ட் பிளான் என்னன்றதையும் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு லைவ் இருக்குது, அந்த லைவ் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க. அதில் நம்ம என்னென்ன விஷயத்தை பற்றி பிளான் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ பொதுவாகவே நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க, படித்து முடிச்சவங்க எல்லாருமே வந்து ஒரு தோய்வு கண்டிப்பாக இருக்கும், ஓகேங்களா? படிச்சுட்டே இருப்போம், ஆனால் வந்து ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜாக வந்து படிக்க மாட்டோம். ஸோ அப்போ என்ன முடிவு கட்டும் அப்படின்னா, நியூ இயருக்கு அப்புறம் படிக்கலாம், நியூ இயர்லேருந்து ஒரு புத்துணர்ச்சியோட புது ஆண்டு, இந்த ஆண்டு நமக்கு செட் ஆகல, அடுத்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அமோகமான ஆண்டா நமக்கு மாறும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு வெயிட் பண்ணிருப்பீங்க, ஓகேவா? நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நியூ இயர்லேருந்து நம்ம ஒரு பிளானை ஸ்டார்ட் பண்ண போறோம். நியூ இயருக்கு முன்னாடி நியூ இயருக்குள்ள ஒரு பிளானை முடிக்க போறோம், சரியா? ஸோ நியூ இயருக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு உண்டான பிளானை இந்த நியூ இயருக்குள்ளே ஒரு அடித்தளத்தை வந்து பார்த்தீங்கன்னா போட போறோம், சரியா? இந்த அடுத்த இருபத்தஞ்சு நாளுக்கு உண்டான ஒரு ஸ்டடி பிளான், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம சக்சஸ் ஆகிறதுக்கு ஒரு முன்னோடி திட்டமா, ஓகே? நிறைய இந்த திட்டங்கள்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டு திட்டம், முன்னோடி திட்டம் போடுவோம் பத்தி, அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வேலை வாங்குறதுக்கு இந்த இருபத்தஞ்சு நாட்களை வந்து நம்ம ஒரு வந்து ட்ரையல் வெர்ஷனா வச்சு, ட்ரையல்னா நம்ம வந்து படிக்காம இருக்க போறது கிடையாது, நல்லா கவனிச்சு இந்த இருபத்தஞ்சு நாளை நம்ம ஒழுங்கா படிச்சு கிட்டத்தட்ட ஒரு முப்பது மதிப்பெண்களை வந்து தயார்படுத்த போறோம். முப்பது கொஷினை, அந்த இரநூறு வினாக்கள்ல முப்பது கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே முடிச்சு வைக்க போறோம், ஓகேவா? இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பிளான், ஓகேவா? இந்த இருபத்தஞ்சு நாட்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து பண்ண போறோன்றதை பத்தியும், அதே மாதிரி அடுத்த ஆண்டு ஆறு மாதம் கண்டிப்பா நமக்கு டைம் இருக்கு, ஓகே? அந்த ஆறு மாசம் ஸ்டடி பிளான் என்னத்தையும் நான் வந்து தெளிவா சொல்ல போறேன். இதை பிளான் பண்ணி தான் குரூப் ஃபோர், ஏன்னா குரூப் ஃபோர் நோக்கி தான் நம்மளோட நகர்வு இருக்க போகுது. ஏன்னா அடுத்து குரூப் டூ வருது. ஸோ குரூப் ஃபோரும் குரூப் டூ சிலபஸ் ரெண்டும் சேம் தான், ஓகேவா? ஸோ நம்ம குரூப் டூ படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் இந்த பிளானை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம், சரியா? நல்லா கவனிச்சிங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு உண்டான பிளான் இது வந்து ஃபர்ஸ்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்துக்கு உண்டான பிளான். இது ரெண்டுத்தை பற்றியும் இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவை கண்டிப்பாக அட்டன் பண்ணவங்க, இது வரைக்கும் குரூப் ஃபோர் படிச்சுட்டு இருக்கவங்க, படிச்சு முடிச்சவங்க எல்லாருமே கண்டிப்பாக அந்த லைவ் அட்டன் பண்ணுங்க. இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட் சொல்லி நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட், ஓகே? நம்ம வந்து அக்டோபர் மந்த் பேட்ச் போடும் பார்த்தீங்களா, அந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், அவங்களும் சேர்த்து தான் வந்து நம்ம வந்து பயணிக்க போகிறோம், ஓகேவா? ஏன்னா ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் போயிட்டு இருந்தாலுமே ஸோ ரிவிஷனுக்கு நம்ம என்ன விஷயம் பண்ண போகிறோமோ, நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து குரூப் ஃபோர் நோக்கி தான் போக போகிறோம். ஸோ வெற்றியை நோக்கி தான் போக போகிறோம் போது அவங்களுக்கு தனி ட்ராக் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போகிறத விட ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஓகேவா? ஏன்னா இப்போ பேட்சில் என்ன கொடுக்குறோமோ அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்கலாம், ஒரு சில விஷயங்களை வந்து கொடுக்கலான்ற ஒரு ஐடியாவில் தான் இதை நம்ம வந்து கொண்டு போக போகிறோம். ஸோ நல்லா கவனிச்சுங்க. ஃபர்ஸ்ட் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் என்ன பண்ண போகிறோம் நல்லா கவனிச்சுங்க. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் நம்ம கிட்டத்தட்ட முப்பது வினாக்கள் தயார்படுத்த போகிறோம். அது என்னென்ன முப்பது வினாக்கள் அப்படின்றத பற்றி தெளிவாக இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு லைவ்ல வந்து நான் சொல்கிறேன். இந்த டிசம்பர் மந்தில் கண்டிப்பாக ஒரு லைவ் செஷனை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதையும் நான் வந்து க்ளூ கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ அதே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி வந்து போனாட்டி அந்த சஸ்பென்ஸாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ ரெண்டு முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது என்னென்னன்ற விஷயத்தை வந்து நான் தெளிவாக நைட்டு ஒன்பது மணிக்கு லைவ்ல சொல்கிறேன். ஸோ லைவ்ல தயாராக இருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம வந்து ஒரு சரியான பாதையில் பயணிக்கும் போது நேரம் காலம் எதையுமே நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நியூ இயர்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க கூட நாளையிலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளால வெற்றி பெற முடியும். சரிங்களா? ஸோ நம்மளுடைய இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் இரநூறுக்கு ஒரு ஒன் செவன்ட்டியே கிராஸ் பண்ணோம். ஏன்னா இப்போ கடந்த எல்லா குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஒன் செவன்ட்டியை கிராஸ் பண்ணவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ நம்மளுடைய டார்கெட் வந்து one seventy one seventy five cross பண்ணி வேலை வாங்கணும். சரி, அதுக்கு நீங்கள் படிக்க போகிறீங்க, உங்களை நான் படிக்க வைக்க போகிறேன். சரியா? அடுத்த அந்த இருபத்தஞ்சு நாட்கள், அது இல்லாமல் ஆறு மாதங்கள் எப்படி பயணிக்க போகிறன்ற தகவலை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நைட்டு ஒன்பது மணிக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். சரிங்களா? ஸோ லைவ்ல வெயிட் பண்ணுங்கள் நைட்டு ஒன்பது மணிக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.